காலச்சக்கரம் ஜாதகம் பார்ப்பதற்கு உங்கள் பெயர், வயது மட்டுமே போதுமானது. பிறந்த தேதி தெரியாமல் இருந்தாலும் காலச்சக்கரத்தில் சரிவர உங்கள் ஜாதகத்தை கணிக்க முடியும். இப்போ பொதுவாக எல்லா இடங்கள்லையும் பார்க்கக்கூடிய ஜாதக கட்டம் என்ன அப்படின்னா விநாயகர் கட்டம், அதாவது ராசி நவாம்ச கட்டங்கள். இதுவே வந்து காலச்சக்கர கட்டம் அப்படிங்கிறது சிவனுடைய கட்டம். அப்போது விநாயகருடைய கட்டத்தில் நீங்கள் ஒரு பத்து நாள் உங்கள் ஜாதகத்தை கணிச்சு என்ன கிடைக்குமோ இந்த காலச்சக்கர கட்டத்தில் பத்து நிமிஷத்தில் கணிச்சு கிடைக்கும். அப்போது எந்த ஒரு ஜாதகத்தையும் வந்து ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துல எல்லாம் கணிச்சா அந்த ஜாதகதாரருக்குண்டான விஷயங்கள் எடுக்கவே முடியாது. அதாவது ஃப்யூச்சரில் என்ன பண்ணணும், அவங்க தொழில் நிரந்தரமாக என்னது, அவங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து எப்படி விடுபடுறது அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு மணி நேரத்தில் ஜாதகம் கணிச்சா கிடைக்காது. ஒரு பத்து நாள் தொடர்ந்து ஒரு ஜோதிடர் வந்து அந்த ஜாதகத்தை கணிச்சால் மட்டும்தான் அந்த நபருக்கு சரிவர தீர்வு எடுக்க முடியும். அதே மாதிரி தான் இப்போ காலச்சக்கர கட்டம் பார்த்தீங்க அப்படின்னா பத்து நிமிஷத்தில் உங்களுக்கு உண்டான தீர்வுகள் கிடைக்கும். அதே சமயத்தில் காலச்சக்கரத்தில் வரக்கூடிய பரிகாரமும் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் தீர்வையும் கொடுத்துரும். அப்போ நீங்கள் பரிகாரம் பண்ணக்கூடியவங்களாக இருந்தீங்கன்னா ஜாதகம் மூலியமாக பார்த்துட்டு செக் பண்ணுங்கள். அதில் வரக்கூடிய தோஷங்கள், அந்த தோஷங்கள்னால உங்கள் ஃப்யூச்சரில் ஏதாச்சும் கெடுதல் வரப்போகுது அப்படின்னா நீங்கள் இந்த காலச்சக்கர பரிகாரத்தை நீங்கள் பண்ணால் மட்டும்தான் அதிலேருந்து விடுபட முடியும். இப்போதைக்கு நல்லா இருக்குன்னு நீங்கள் விட்டீங்கன்னா ஃப்யூச்சரில் எந்த வயதுலையும் அதோட தாக்கத்தை காட்டும். அதாவது தோஷத்துடைய தாக்கம் என்றைக்கு இருந்தாலும் விடாது. அப்போ இந்த காலச்சக்கர பரிகாரம் பண்ணால் மட்டும்தான் உங்களால் அதுலேருந்து விடுபட முடியும். எப்போதும் ஒரு நிம்மதி பெருமூச்சோட வாழ்க்கையை வாழ முடியும். இதற்குண்டான ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் நேரில் வந்தும் கேளுங்க, இல்லைன்னா ஆன்லைனில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டும் ஜாதகத்தை ஆன்லைன் மூலியமாகவும் நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். பரிகாரம் செய்வதற்கு நீங்கள் ஒரு நாள் நீங்கள் எங்கள் கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய கோயிலில் வந்து தான் நீங்கள் பரிகாரம் ஒரு நாள் ஸ்டார்ட் பண்ணணும். நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.